பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஏழு வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் இரண்டாம் கணக்கு பார்க்கலாம். நானூறு அடி உயர மலை உச்சி முகட்டிலிருந்து தவறுதலாக ஒரு புகைப்பட கருவி விழுகிறது. டி வினாடிகளில் புகைப்பட கருவி விழும் தூரம் எஸ் ஈக்குவல் டு பதினாறு டி ஸ்கொயர் ஆகும் எனில் பின்வருவனவற்றை காண்க என மூன்று சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் தரையை தொடும் முன்னர் புகைப்பட கருவி விழ எடுத்துக்கொண்ட நேரம் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டுள்ளது. தீர்வில் சப்டிவிஷன் ஒன்றில் தரையை தொடணும் அப்படின்னா புகைப்பட கருவியானது நானூறு அடி மலை உச்சியிலிருந்து கீழே விழணும். அப்போ கடக்கக்கூடிய தொலைவானது நானூறு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ் என்ற தொலைவின் சமன்பாடானது, அதாவது எஸ் ஆஃப் டி என்பது பதினாறு டி ஸ்கொயர். புகைப்பட கருவி தரையை தொடுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தூரம் அப்படின்னு பார்க்குறப்ப நானூறு அடி மலை உச்சியிலிருந்து கீழே விழணும், அப்போ தான் தரையை தொடும். அதாவது இந்த இடத்துல எஸ்ஸுக்கு பதிலாக என்னன்னு பிரதியிடலாம், நானூறுன்னு பிரதியிடலாம். இங்கு எஸ் என்பது நானூறு எனில் நானூறுன்னு சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது நானூறு சமம் பதினாறு டி ஸ்கொயர். இதை சுருக்கலாம். இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி அமைச்சிட்டோம்னா பதினாறு டி ஸ்கொயர் ஈக்குவல் டு நானூறு. டி ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு வலதுபுறம் போகிறப்ப வகுத்தில் வந்ததுன்னா பதினாறு, நாற்பதில் ஒரு ப ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு மீதி எட்டு எண்பது, எண்பதில் அஞ்சு பதினாறு எண்பது. டி ஸ்கொயரின் மதிப்பானது இருபத்தி ஐந்து. டி எனும் பொழுது வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐந்துன்னு கிடைக்கும். டி என்பது காலத்தின் அளவை குறிப்பிடும். எனவே டியின் மதிப்பு எதிர்குறியில் இருக்கிறது ஏற்புடையதாக அமையாது. எனவே தரையை தொடுவதற்கு எடுத்துக்கொண்ட கால அளவானது ப்ளஸ் ஐந்து வினாடிகள் ஆகும். ப்ளஸ் ஐந்து வினாடிகள். இனி இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் என்ன கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு? கீழே விழுந்த இறுதி இரண்டு வினாடிகளில் புகைப்பட கருவியின் சராசரி திசைவேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ சராசரி திசைவேகம் கணக்கிடுவதற்கான நிபந்தனையை எழுதிடலாம். முதல் சப்டிவிஷன்லேயே பார்த்தோம், அதுதான் சராசரி திசைவேகத்திற்கு உண்டான நிபந்தனை. இறுதி மதிப்பு மைனஸ் முதல் மதிப்பு, அதாவது S of B minus S of A. ஆரம்ப நிலையிலிருந்து எவ்வளோ தொலைவு கடந்திருக்குது அப்படிங்கிறத equal divided by B minus A. மதிப்புகளை பிரதியிடுவோம். இந்த இடத்துல ஆரம்ப நிலையில் அதனுடைய கால அளவானது மூன்று வினாடிகள். ஆரம்ப நிலையில கால அளவானது மூன்று வினாடிகள். கீழே விழுந்த இறுதி இரண்டு வினாடிகளில் புகைப்பட கருவியின் சராசரி திசை வேகம். அப்போ இறுதி இரண்டு வினாடிகள் அப்படின்னா ஐந்து வினாடிகள் தான் மொத்தமாக கீழே விழுவதற்கு ஏற்படுத்த ஏற்ப எடுத்துக்கொண்ட கால அளவானது. இந்த அஞ்சில் அந்த இரண்டு வினாடிகளை கழிச்சிடலாம். ஐந்து மைனஸ் இரண்டு எனும் பொழுது மூன்று வினாடிகள். மூன்று வினாடிகளில் சராசரி திசை வேகம் நம்ம கணக்கிடணும். இதில் முதல் உறுப்பு இறுதி மதிப்பாக இருக்கலாம். இறுதி மதிப்புக்கு பதிலாக ஐந்துன்னு பிரதியிடுறோம். அடுத்து மூன்று வினாடிகளில் மைனஸ் எஸ் ஆஃப் மூணு பை டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு ஐந்து மைனஸ் மூன்று. எஸ் ஆஃப் ஐந்து பதினாறு டி ஸ்கொயர் தான் எஸ் ஆஃப் டியின் சமன்பாடு. டிக்கு பதிலாக ஐந்துன்னு பிரதியிடுவோம். பதினாறு பெருக்கல் அஞ்சு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் அடுத்து பதினாறு பெருக்கல் மூணு ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை ஐந்து மைனஸ் மூன்றின் மதிப்பானது இரண்டு.
பதினாறு பெருக்கல் ஐயஞ்சு இருபத்தி ஐந்து மைனஸ் பதினாறு பெருக்கல் மூணு பெருக்கல் மூன்று ஒன்பது பை டினாமினேட்டர் மதிப்பானது இரண்டு. பதினாறு பெருக்கல் இருபத்தி ஐந்து ரெண்டை பெருக்கும் பொழுது மதிப்பு நானூறு. பதினாறு பெருக்கல் ஒன்பதின் மதிப்பானது நூற்றி நாற்பத்தி நாலு டிவைடட் பை இரண்டு. இரண்டையும் கழிக்கும் பொழுது மதிப்பானது பத்து மைனஸ் நாலு ஆறு. அடுத்த ஒன்றில் ஒன்பது இருக்கும். ஒன்பது மைனஸ் நாலின் மதிப்பானது ஐந்து. மூன்று மைனஸ் ஒன்றின் மதிப்பானது இரண்டு. இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பை இரண்டு ஓ ரெண்டு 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 நாலு மீதம் ஒன்று எட்டு ரெண்டு பதினாறு. மதிப்பானது நூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் பர் வினாடி. சராசரி திசைவேகம். தர்ஃபோர் சராசரி திசைவேக மதிப்பு நூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் பர் வினாடி ஆகும். இனி மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது என்னது? வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரையை தொடும் பொழுது புகைப்பட கருவியின் கனப்பொழுது திசைவேகம். கனப்பொழுது திசைவேகம்னாவே சமன்பாட்டை, அதாவது எஸ்ங்கிற தொலைவை வகைப்படுத்தணும். S of t equal to பதினாறு டி ஸ்கொயர். கனப்பொழுது திசைவேகம் வேணும்னாவே இங்கே என்ன மாறி இருக்குதோ அந்த மாறியை பொறுத்து வகைப்படுத்தணும். டியை பொறுத்து வகையிட S dash of t, S dash of டின்னு எழுதலாம், டிஎஸ் பை டிடின்னு எழுதலாம். டிஎஸ் பை டிடி பதினாறு அப்படியே இருக்கும். டி ஸ்கொயரோட வகையீடு டூ டி, டூ முன்னாடி வந்துடும், பெருக்கல் டி. பதினாறு பெருக்கல் இரண்டின் மதிப்பானது முப்பத்தி இரண்டு டி. எப்போ கனப்பொழுது திசைவேகம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா கீழே விழும் பொழுது கனப்பொழுது திசைவேகம். கீழே விழும் பொழுது கால அளவானது என்னன்னு கணக்கிட்டிருக்கிறோம், ஐந்து வினாடிகளில் விழுன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அப்போ ஐந்துங்கிறத இதில் பிரதியிடலாம். டி ஈக்குவல் டு ஐந்து எனில் எஸ் டேஷ் ஆஃப் ஐந்து ஈக்குவல் டு முப்பத்தி இரண்டு பெருக்கல் ஐந்து. எனவே எஸ் டேஷ் ஆஃப் ஐந்தின் மதிப்பானது முப்பத்தி இரண்டு பெருக்கல் ஐந்து நூற்றி அறுபது அடி பர் வினாடி ஆகும். Thank you.